ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு தரமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊரில் ரெண்டு நாளாக மழை வெளு வெளுன்னு வெளுத்தெடுத்து ஒரே காத்தாட்ட வெள்ளமாக தான் ஓடிட்டு இருக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பயலெல்லாம் சேர்ந்து ஒரு பிளானை போட்டோம். மீன் பிடிக்க போகலான்னு சொல்லிட்டு மண்புழுவை வெட்டிட்டு
நேராக பயல்வலை திரட்டிட்டு நாங்கள் வந்த இடம் தான் எங்கள் ஊர் சொந்த ஊர் நாகக்குளம் தாங்க.
இங்கே வந்து பார்த்தா ஒரு ரெண்டு நாள் மழையில அரைக்குளம் நிரம்பிட்டுங்க. அந்த அன்னைக்கு தூண்டில போடல, மீனை பிடிக்கலன்னு சொல்லிட்டு மீன் பிடிச்சிட்டு இருந்தோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மழை ஒரு குடுப்பு கொடுத்துச்சு பாருங்க. அந்த அன்னைக்கு மீன் பிடிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு மீன் பிடிச்சிக்கிட்டே தான் இருக்கும். தூண்டில் வந்து போட போட மீன் அமுட்டுக்கிட்டே இருந்துச்சு. எங்கள் ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மீனை வந்து பண்ணா மீனுன்னு தான் சொல்லுவாங்க. இது என்ன மீனுன்னு நீங்களே கமெண்ட்ல சொல்லுங்கள்.
கைஸ், ஆனால் நாங்கள் வந்து ஒரு போட்டி வச்சுருந்தோங்க. ரெண்டு பேருமே யார் அதிகமாக மீன் பிடிக்கான்னு தான் போட்டி வச்சுருந்தோம். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே ஒரே தரமாக தான் மீன் பிடிச்சிட்டு இருந்திருக்காங்க.
நீங்கள் ஒன்றும் Alexen three four two YouTube channel and Instagram பேஜை ஃபாலோ பண்ணலாம். ஃபாலோ பண்ணிட்டு வீடியோ பாருங்கள்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்களால் இவ்வளோ தான் மீன் பிடிக்க முடிஞ்சுது. ஏன்னா ரொம்ப மழை, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே குளிர் ஆட்டிட்டு தண்ணிக்குள்ளே நின்ன உடனே. கிராமத்து வாழ்க்கை வந்து கிடைக்கிறது வந்து கஷ்டங்க. யாரெல்லாம் மிஸ் பண்ணுறீங்களோ அவங்களாம் கமெண்டில் சொல்லுங்கள்.